இல்லைன்னா மாட்டு மேல கை போடுறான். எப்படிடா போறது மேல கைய? சென்று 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 ரைட் சென்று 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 சார் சென்று சார். ஏழு செகண்ட் எழுபத்தஞ்சு ஃபைவ். கோட்டை ஆஹா சென்று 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 சார் சென்று சார் சென்று.
ரோசி. சென்று.
ஏழு செகண்ட் ஐம்பத்தி ஒன்பது ஃபைவ்.
அம்மா கிட்ட போய் வீட்டுல கேட்டா சோறு இல்ல. eruthukattu போனு வச்சுக்க, பேருல ஊர்ல அம்மா கிட்ட போய் சோறு கேட்டா சோறு கூட இல்ல. ஆமா, களிக்கோல் தான். டேய், விளக்கு மாத்து கட்டியா களிக்கோல் தான். உஷாரா போய் ஊர் சேரு. கோட்டை தெரியுமா?
ஆஹா சென்று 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 பறக்கிறியா?
சார் சார் சார்.
அடடடடடடட, போட முடியா? ஆறு செகண்ட் ஐம்பத்தி ஒன்பது. குடும்போடு ஏழை விட்டு இளவரசி. குடும்போடு ஏழை விட்டு இளவரசி. மாடு சென்று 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 லெஃப்ட் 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 லெஃப்ட். ஏழை விட்டு இளவரசி. ஏழு செகண்ட் இருபத்தி அஞ்சு சென்று சென்று ரைட்டு ரைட்டு. குப்பம் முனீஸ்வரன். சென்று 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 சென்று. ஒரு ஏழு செகண்ட் நாற்பத்தி மூணு. சென்று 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 சென்று. பறக்கிறியா பறக்கிறியா? ஆறு செகண்ட் அறுபத்தி மூணு. சென்று சென்று right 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 right. ஏழு செகண்ட் அறுபத்தி ஆறு. ஒரு மாடு ஒன்னா மாடுடு அண்ணா மாடுடு அண்ணா மாடுனா. ஆஹா சென்று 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 சென்று. Right right right. ஒன்று செகண்ட் ஜீரோ நாலு பன்னெண்டு. ஆஹா நான் அட்டா.
நான் கொடமதுரை சார், சின்ன பால் வண்டி வந்துருக்குது.
அண்ணா அங்க நிக்கிற மாடுகளை உள்ள வழி விடுங்க.
கொடமதுரை சார். அதுக்க கொண்டு வ தெரியுமா? தட்டி விடு. ரங்கம்பேட்டை மீண்டும் மீண்டும் சாந்தினா.
ரைட்டு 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 சென்று சென்று லெஃப்ட் லெஃப்ட். ரங்கம்பேட்டை மீண்டும் மீண்டும் சீனா சீனா சீனா. ஏழு செகண்ட் அறுபத்தி ரெண்டு ஃபைவ்.
முப்பத்தி ஒன்பதாம் நம்பர் காலை மற்றபள்ளி ஜவ்வாது. சென்று சென்று சென்று. மற்றபள்ளி ஜவ்வாது. லெப்ட்.
புடிச்சிருவா. மாறுடன் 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 அப்படியே புடிச்சிட்டு போ. நூத்தி பதினேழாம் நம்பர் கடை பள்ளிக்குண்டா பிஎம்எஸ் ராணி ராணி புள்ள சன்று தெரியுமா? கருநாள கொடமந்திர உசாராரு, கொடமந்திர உசார் ஆள் அடிக்கும், கொடமந்திர உசார் ஆள் அடிக்க வழிவிட்டு.
ஆஹா, சென்று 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 left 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 sir, left sir. ஒன்பது செகண்ட் ஐம்பத்தி ரெண்டு.
மூலக்காடு சீத்த பொண்ணு, சீத பொண்ணு மயில கண்ணு மணி ஓசை வரவேற்போடு.
மூலக்காடு சின்ன பெண்ணு ஆறு செகண்ட் என்ன?
மீண்டும் மீண்டும் செவ்வாது.
ஆஹா, சென்று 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 பற்றப்பள்ளி மீண்டும் மீண்டும் ஜமாதி எக்ரஸ் ஆஹா, சென்று சென்று பத்து செகண்ட்.
இருநூத்தி பதினேழாம் நம்பர் கடை பிரம்மபுரம். மீண்டும் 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 லேடி ஆர்மி புள்ள சன்று வரும். சின்ன கண்ணு மயில கண்ணு அழகாக ஓடக்கூடிய மாடு.
ஆஹா, சென்று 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 ரைட் சென்று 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 சார் சென்று சார் சென்று போடுங்க. ஏழு கொண்டு வர ஏழு செகண்ட் தொண்ணூத்தி ஒரு பாயிண்ட்.
கொண்டு வரத்தி கொண்டு தெரியும் இருந்து விடு. சன்று
ஆஹா, சென்று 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 சார் சென்று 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 அதிரா ஆறு செகண்ட் நாற்பத்தி மூணு பாயிண்ட். சென்று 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 பரிணாமே ரோசதி கிறிஸ்து தேசிரா பரக்குதியா ஆறு செகண்ட் எண்பத்தஞ்சு பாயிண்ட். ரைட் ரைட் ஏழு செகண்ட் அறுபத்தி ஆறு.
அடங்காதவ அடங்காதவ நீ அடங்காதவ நான் அடங்காதவ. இங்க இருக்கிற எல்லா சிங்க குட்டிகளும் அடங்காதவன் தான். இழுத்து விடு நத்தி நத்தி விடு. நான் கொடமந்திர வரைக்கும் இல்லை, நான் உள்ள நிக்கிற நண்பா, சைடுல இருந்து நண்பா. ஆறு விட்டுட்டு போனீங்கன்னா அப்படியே கொஞ்சம் பின்னாடி பார்த்து உஷாரா போங்க, கொஞ்சம் சைடு ஒதுக்கோ. அடங்காதவன் ரைட் சைடு சண்டு சண்டு ரைட் சைடு அடங்காதவன் சண்டு சண்டு ஏழு செகண்ட் ஐம்பத்தி ஏழு. காளியம்மா காளியம்மா கொண்டு நண்பா எழுதி விடு
அதிமூர் காளியம்மா குடும்பம் விடு தலைவர் மாட்டு. அதிமூர் காளியம்மா விடு, சக்தி அம்மா விடு, பக்தி அம்மா விடு, விடு அண்ணா விடுமா விடு. சென்று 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 அதிமூர் காளியம்மா சென்றோபதியா சென்று சென்று கூடிய வேகம் எட்டு செகண்ட் முப்பது.
எழுதி விடு.
சென்று right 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 left லெஃப்ட் அடியே பேட்டக்காரே எட்டு செகண்ட் முப்பத்தி ஒன்பது ஃபைவ். ஆஹா right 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 left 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 ஒரே வேகம் ஏழு செகண்ட் ஜீரோ ஆறு ஃபைவ். எழுபத்தி ரெண்டாம் வேட்டக்கோரமடே ஆயிரத்தி ஒருவர் அப்பா முடிய மாட்டேன். ரைட் சென்று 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 ஏழு செகண்ட் அறுபது சென்று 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 சார் சென்று சார் சென்று சார் சென்று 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 ஒரே
விரிஞ்சிபுரம் ரேஸ் பை கொண்டு வந்துருக்கா. டோக்கன் நம்பர் நூத்தி அறுபத்தி ஏழு நம்பர்களை விரிஞ்சிபுரம் ரேஸ் பை
சென்று சென்று யா ஒன்றும் கேட்கல போன்ல நேர்ல வேணாம். சென்று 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 ஒரே வேகம் எட்டு செகண்ட் பதினேழு ஃபைவ்.
கொண்டு வச்சுக்கிறோம். இருந்து விடு.
விடு மாடு. ஆஹா சென்று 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 மேல்மலே செல்லவரே சென்ற பராயா ஆறு செகண்ட் எண்பத்தி ஒரு ஃபைவ்.
பிஸ்கெட் பொருளை போட்டு வச்சுக்கோ. வேகமா ரெடி பண்ணி வச்சுக்கோ. கிடமலையா மீன் மீன் மீண்டா என் மகன் ஈர்ந்து விடுறியா? தட்டி விடு. ரைட் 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 சாண்டு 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 சாண்டு
right
கிடாமலையா என் மகன் ஏழு செகண்ட் முப்பத்தி நாலு.
ஆஹா right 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 sir right right
right
ஏய் மாடு ஏமாந்தாண்டா வருது.
right ஏழு வேகம் எட்டு செகண்ட்.
ஏய் மாடு ஏன் போறாங்க?
நான் கொண்டு வந்துருக்கா. டோக்கன் நம்பர் இருநூத்தி எண்பத்தி நாலு நம்பர்களை மேல் மாங்குப்பம் டான் டான் ஈர்ந்து விடுறியா?
பெருமாளை கட்டா அவுத்தாத.
தட்டி விடு. நான் பின்னாடி ரெடி பண்ணி வச்சுக்கினா பின்னாடி ரெடி பண்ணி வச்சுக்கோ. ரைட் சாண்டு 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 மேல் மாங்குப்பம் டான் ரைட் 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 வார வார
வலது பக்கம் ரைட் சென்று
பத்து செகண்ட்.
டைம் இருந்தா மாடு விட ஒரு மணி ஆயிடுச்சு.
காளியம்மா குயில அத்திக்குளம் புதுசு முடி குருசு காளி காளி காளியம்மா கோட்டரப்பா இருந்து விடு.
என்ன அரை மணி தான் டைம்.
நான் பின்னாடி
ஆஹா சென்று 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 ரைட் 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 அரைக்கிரியா அபாரமா ஏழு செகண்ட் பத்தொன்பது.
உள்ள போடாத, உள்ள போடுங்க. உள்ள நோச்சுனா
அந்த பக்கம் கோரமந்திர மாறி பிடிச்சு குதிரை.
ஆஹா சென்று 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 விபூதி
ஆடு ஓட்டு.
மாடு கூப்பிடாத, மாடு ஓட்டு, மாடு ஓட்டுனா ஓட்டு,
போ சென்று சென்று எட்டு செகண்ட் பன்னெண்டு.
இருந்து விடு மயிலக்கால சான்று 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 மணி ஓசை பார் சான்று சான்று
மாடு ஓட்டு, மாடு ஓட்டு தம்பி, மாடு ஓட்டு, மாடு ஓட்டு பாத்துக்கோ.
சான்று சான்று எட்டு செகண்ட் முப்பத்தி நாலு point one four three I love you Padavedu Jadamuni ஈர்த்து விடப்பா காட்டி விடு. நான் அந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கிறேன். பின்னாடி அந்த மாதிரி பின்னாடி லிஸ்ட் போட்டு தயார் ரெடி பண்ணி வச்சுக்கோ. ஒரு மாட்டுக்கு பின்னாடி ஜடாமுடி.
சென்று சென்று படவேடு மீண்டும் மீண்டும் ஜடமுடி.
மாடு விடுப்பா, அந்த மாடு விடுப்பா, டைம் ஆகாத மாடு விடு,
சான்று சான்று ஜடாமுடி ஜடா முடி.
ஆனா கொஞ்சம் கொஞ்சம்
மீண்டும் மீண்டும் சூரிய ஐயனார் கொண்டு வரப்பா, கொண்டு வந்துடுவா. காட்டி விடு.
அமுச்சு விடுப்பா, அமுச்சு விடு, மாடு ஓட்டு, மாடு ஓட்டுப்பா. ஏய் டைம் ஆகாத, மாடு தள்ளு, தள்ளி விடு. ரீடிங் நோட் பண்ண மாட்டேன், பாத்துக்கோ. டைம் ஆகுதுன்னா ரீடிங் நோட் பண்ண மாட்டேன்.
விடு. ஏ விடுப்பா மாடு. சென்று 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 ஐயனார் சக்கரவரையா சென்று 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 சார் சென்று சென்று ஒரே வேகம் எட்டு செகண்ட் எண்பத்தி மூணு.
சான்று
லெப்ட் லெப்ட் சென்று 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 சந்தன கான் நக்கா நக்கா ஏழு செகண்ட் நாற்பத்தி மூணு.
மாடு விடுப்பா, மாடு விடு.
விடு. களத்தூர் கிருபா சான்று
சென்று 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 களத்தூர் கிருபா பரக்கிரியா பரக்கிரியா சென்று சென்று பெருமதியா சென்று ஏழு செகண்ட் முப்பத்தி எட்டு பாயிண்ட்.
புல் லெப்ட் கொடமந்திர வழிவிட்டு நண்பா. கணியம்பாடி மீண்டும் மீண்டும் கதாநாயகி கொண்டு வா தலைவா, கொண்டு வா நாச்சி. தட்டி விடு மாப்பிள, தட்டி விடு.
விடு. ஆஹா left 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 சென்று லெப்ட் ரைட் கன்னியாகுமரி கதாநாயகி கிரி அப்பா கிரி கிரி எட்டு செகண்ட். ரைட்டு சென்று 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 சார் சென்று சார் சென்று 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 சரித்திர நாயகி ஒரே வேகம் ஏழு செகண்ட் எழுபத்தி எட்டு.
காவியா உடுமட்ட உடுத்தலையா வெளிசீக்கிரம் அறிவூர் காவியா
நூற்றி பன்னெண்டு.
தலைவா அப்படியே சைடு வந்துடுறாங்க கொடமந்திர.
காவியா முக்காடு போட்டாரு. சென்று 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 பறக்கிறியா காவியா சென்று அறுபதியா ஏழு செகண்ட் அறுபத்தி எட்டு. சென்று ரைட்டு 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 அரியர் ராக்கி பாய் ஏழு செகண்ட் தொண்ணூத்தி அஞ்சு. அண்ணா அவர்கள் எங்க இருந்தாலும் ஒரே ஒரே சென்று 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 சார் சென்று சார் சென்று சார் சென்று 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 சென்று.
எப்ப மணிகண்டன் வாப்பா. ஏ கடலாடி மணிகண்டன் எங்க இருந்தாலும் மேடை வாப்பா.
டன் டன் விடு. அண்ணா மாடுடு மாடுடு. ஐயா விடுதலையா பூச்சி மல்லி. Right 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 right.
right Right left சென்று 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 சென்று. ஆஹா, சென்று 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 சார் சென்று சார் சென்று சென்று சென்று. ஆறு செகண்ட் தொண்ணூத்தி ஒரு. ஆஹா, சென்று சென்று left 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 இடமோ white bullet. ஆறு செகண்ட் ஐம்பத்தி மூணு.
விடு மாடுடு. என்ன மாடுனா பிசு ராணி வெற்றியாட்டு பிசு.
ஆஹா, சென்று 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 சென்று. ரைட் சைடு ரைட் சைடு பறக்குறியா. ஆறு செகண்ட் தொண்ணூத்தி ரெண்டு.
தாசு பாலு குரூப்ஸ் ஆட்டி விடு நாத்தி இழுத்து விடு. நான் பின்னாடி வர ரெடி பண்ணிருக்கீங்களா?
ஆஹா, சென்று சென்று ரைட் சைடு ரைட் சைடு. அடா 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 அடா. பால் வாங்க சார். பறக்குறியா. சென்று வருவதியா சென்று வருவதியா. ஆறு செகண்ட் ஐம்பத்தி நாலு.
மாடு.